நான் ஆண்டவரை நேசிக்கலையா? நான் சர்ச்சுக்கு போறேனே, நான் ஜெபம் பண்ணுகிறேனே, நான் காணிக்கெல்லாம் கொடுக்கிறேனே, ஏன் ஆண்டவர் என்னை மாத்திரம் இப்படி வைத்திருக்கிறார்? நிறைய பேருடைய உள்ளத்தில் உள்ள போராட்டம் அதுதான். ஏன் என்னை மாத்திரம் ஆண்டவர் இப்படி வச்சிருக்கிறார்? ஏன் என் ஜெபத்தை மாத்திரம் ஆண்டவர் கேட்கவில்லை? ஏன் ஆண்டவர் எனக்கு மாத்திரம் ஒரு குறைவை கொடுத்து விட்டார்? ஏன் என்னை இந்த அவமானத்திற்குள் வைத்து விட்டார்? ஏன் இன்னும் அற்புதம் நடக்கலை? ஏன் இன்னும் சுகம் கிடைக்கல? ஏன் இன்னும் விடுதலை கிடைக்கவில்லை? கர்த்தரை தேடுவதற்கு பதிலாக ஊழியக்காரனை தேடி கொண்டிருக்கிறீர்கள். கர்த்தரை சந்திப்பதற்கு பதிலாய் ஊழியக்காரனை சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவரை சந்திப்பதற்கு பிரயாசப்படுவதை விட ஊழியக்காரனை சந்திக்க பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். எங்க நம்ம தவறு பண்ணுகிறோம் என்பதை யோசித்து பாருங்கள். ஏன் அற்புதம் நடக்கவில்லை? அன்னாள் எழுந்திருந்தாள். என் ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிற, என் கண்ணீரை துடைக்கிற, என் நிந்தையை மாற்றுகிற ஒருவரை நான் சந்திக்க வேண்டும்.